ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த கொழும்பு நகரத்துல இருந்த காலி முகத்திடல், அதாவது கேல்ஃபேஸ் பீச் கிட்ட நிறைய விஷயங்கள் பார்த்தேன். அதுலயும் குறிப்பா ஒரு விஷயத்தை குறுகுறுன்னு பார்த்தேன். இந்த கடற்கரை கிட்ட இந்த வீதியோர உணவுகள் ரொம்பவே பிரபலம். அதுலயும் இந்த வண்டியில வச்சிருக்கிற ஒரு வகையான உணவு மிக பிரபலமா. அப்படிப்பட்ட உணவு என்னவென்றால் வடை. சாதாரண வடை இல்லைங்கோ, இறால் வடை. நான் மெது வடை, மசால் வடை, கீரை வடை, தயிர் வடை, இந்த மாதிரி வடை தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இறால் வடை இதுவே முதல் முறை. கடைக்காரர்கிட்ட போய், அண்ணன் இஷ்டமா சாப்பிட்றதுக்கு இறால் வடை ஒண்ணு கொடுங்கோ அப்படின்னு. உடனே அந்த கடைக்காரர் ஒரு இறால் வடை எண்ணெயில போட்டு வறுத்து அதை அதுல இருந்து எடுத்து எதையோ ஒண்ணு தெளித்து அதுக்கு மேல லேசா அப்படி இப்படி அந்த ஒரு குழம்ப ஊத்தி அந்த வெங்காயத்தை பொத்தனா போல தூவி நம்ம கிட்ட கொடுத்தா போல. வடைய ஒரு வகையா கையில வாங்கினா வெங்காயத்தை தோண்டி இறால் இருக்குதான்னு பாத்துக்கிட்டேன். ஆ, இருக்குதுப்பா. நான் சாப்பிடுறதுக்கு முன்னே நினைச்சது ஒன்னே ஒண்ணுதான், இதை சாப்பிட்டு வயிறு கலவரமாய் கழிவறை நோக்கி ஓடக்கூடிய நிலைமை வந்துடக்கூடாதுடா கோபாலு அப்படின்னு. இருந்தாலும் இன்னொரு மனசு சொல்லிச்சு, இதெல்லாம் பெரிய விஷயமாப்பா, இறால் வடை என்ன சுறா வடை கொடுத்தாலே சும்மா சோட்டி சோட்டி அடிப்போம்ல. அந்த இறால் வடையை இன்பமா ரசிச்சு சாப்பிட்டேன். ஆனா மனசை கவரக்கூடிய அளவுக்கு அது சுவை இல்லை, சுமாரா தான் இருந்தது. சரி, கொழும்பு வந்ததுக்கு பிரபலமான இறால் வடையும் சுவைச்சாச்சு. இப்ப அடுத்து தரமான தொடர் வண்டி பயணத்துக்கு நீங்களும் தயாராகுங்க. அடுத்த குட்டி கதையில சொல்றேன்.